ஐயோ, இன்னைக்கு இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சிக்கனை வெட்டுறதுக்குள்ள நமக்கு போதா காலமாயிடும் நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது என் வீட்டுக்கார டொயின் வந்து உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்டாங்க. தெய்வமே, உங்களை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அழகா சிக்கனை வெட்டி கொடுங்க நான் சொன்னேன். கடகடான்னு வேலைய ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல பூரா சிக்கனையும் வெட்டி என் கையில கொடுத்துட்டு அந்த இடத்தையும் உட்காந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகா, நமக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சிக்கனும் ரெடி, அந்த இடத்தையும் சுத்தமும் பண்ணி கொடுத்துட்டாங்க. சரி, இப்பதான் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு, நம்ம கைவண்ணத்தை இறக்கிட வேண்டியதான்னு சொல்லி தேவையான மசாலா எல்லாம் ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிட்டேன். இதுல எப்படின்னா நான் நோட்ல எழுதி வச்சிருப்பேன் என்ன நான் போடணுங்கிறத. அந்த நோட்டு இல்ல எனக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சொதப்பி போயிடும். அதனால அப்பப்போ போய் காப்பி அடிச்சு அடுத்தடுத்து என்ன போடணுங்கிறத பார்த்து பார்த்து அழகா போட்டுக்கிட்டே இருந்தேன். நல்ல கமகமன் தேவையான மசாலா எல்லாத்தையும் கலந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் டிஸ்டர்பே பண்ணாம தூக்கி போட்டுட்டு நல்ல சூடான எண்ணெயில ஒண்ணு ஒண்ணா ஒட்டாம போட்டு எடுக்கணும். அதுவும் உடனே எல்லாம் திருப்பிடக்கூடாது, கொஞ்சம் பொறுமை இதுல ரொம்பவே அவசியம். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடும். இந்த மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மொறு மொறுன்னு செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ற பிள்ளைங்களும் சரி வீட்டுக்காரரும் சரி ஹோட்டல்ல போய் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆர்டர் பண்றது இல்லை. எப்பெல்லாம் சாப்பிடணும்னு தோணுதோ என்கிட்ட சொல்லிடுவாங்க. நானும் சட்டு புட்டுன்னு செஞ்சு ஒரே பாராட்டும் வாங்கிடுவேன்.